ஒரு அழகான கிராமத்துல பாட்டி ஒருத்தவங்க வசிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தான். அந்த பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆனா அவனோட மனைவிக்கு இவனோட அம்மாவை சுத்தமாவே பிடிக்காது.
சரிம்மா ரோஜா, நான் வேலைக்கு கிளம்புறேன். என்ன நீ அம்மாவை பார்த்துட்டு பத்திரமா இரு. எத்தனை நாளைக்கு தான் இந்த வேலைக்கு வீட்டுக்குமா அலையிறது, கடுப்பா இருக்குது.
என்னங்க, எங்க அம்மா முன்னாடி இருந்தே கூப்பிடுறாங்கல்ல, வீட்டோட மாப்பிள்ளையா வந்துருங்கன்னு. சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்க. அங்க போயிட்டா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்க அம்மாவே எல்லா பிரச்சனையும் பார்த்துக்குவாங்க. நீங்க வெறும் சாப்பிட்டுட்டு வீட்டில் இருந்தா மட்டும் போதுங்க. மற்றதெல்லாம் எங்க அம்மாவே பார்த்துப்பாங்க. வரவு செலவு எல்லாமே. வந்துருங்கங்க.
ஆமாம்மா, இங்க இருந்து எத்தனை நாளைக்கு தான் நம்ம கஷ்டப்படுறது? பேசாம உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா அவங்க எல்லா பிரச்சனையும் பார்த்துக்குவாங்க. அவங்க கொஞ்சம் பணக்காரங்களா வேற இருக்கனால எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. பேசாம இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு அம்மாட்ட என்னன்னு கேட்குறேன். அம்மாக்காக தான் நான் இங்கே இருக்கேன். இல்லைன்னா எப்பவோ உன் கூட வந்திருந்திருப்பேன்.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த விஷயத்த என்கிட்ட விட்டுருங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். இன்னைக்கு நைட்டே நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். அந்த மாதிரி பண்றேன்னா இல்லையான்னு மட்டும் பாருங்க. சரி, நீங்க கிளம்புங்க. அவளோட கணவரும் அவரோட மனைவிட்ட சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனான். அத்தை, அத்தை, கொஞ்சம் எந்திரிக்கிறீங்களா? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அப்பா முடியலம்மா, ரொம்ப அசதியாக இருந்தது. அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப தூங்கிட்டேன். என்ன என்ன விஷயம் கண்ணு பேசணும்?
அத்தை, நான் ஓப்பனாகவே உடச்சி பேசிடுறேன். உங்கள் பையனுக்கு இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கவே இல்லை. அதுவும் இந்த வீட்டில் இருந்து உங்ககிட்ட உழைச்சி கொட்டுறதே அவருக்கு வேலையாக போச்சு. அவர் காலம் ஃபுல்லாக இங்கேயே இருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? அதான் எங்கள் வீட்டுக்கு போயிடலாம், எங்கள் அம்மா எல்லாத்தையும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னேன். அவரும் சரின்னு சொன்னாங்க. உங்களுக்காக தான் அவர் பார்க்குறேன்னு சொன்னார். நீங்கள் தயவு செஞ்சு அவரை போக விடுங்க அத்தை.
என்ன சொல்கிற? என் பையனாம்மா அப்படி சொன்னான்? என் பையன் அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டான். என் மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்கானே.
உங்கள் பையன் ரொம்ப கஷ்டப்படுறனால தான் நான் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன். அவரோட முடிவும் அதுதான். உங்களுக்காக தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு. தயவு செஞ்சு உங்கள் முடிவை சொல்லுங்க. அந்த மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவ போயிட்டா.
என் பையன் அந்த மாதிரி சொன்னான். நான் கஷ்டப்பட்டு உழைச்சி அவனுக்கு சோறெல்லாம் ஊட்டி அவனை பார்த்துக்கிட்டேன். ஆனால் கடைசியில் இந்த மாதிரி என் பையன் சொல்லிட்டானே. என் மேலே உயிரே வச்சிருப்பான்னு நினச்சேன். ஆனால் இப்படி பண்ணிட்டானே அவன். எனக்கு நீங்கள் ஏங்க என்னை விட்டு போனீங்க?
சாயந்தரம் ஆனதுமே அவனும் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தான். அப்ப ரெண்டு பேருமே ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க.
உங்க ரெண்டு பேர்த்தையும் வீடு முழுக்க தொலைவுனா ஒரே ரூம்ல வந்து இங்க நின்றுட்டு இருக்கீங்க. எப்பவும் மாமியாரும் மருமகளும் ஒன்னா நிக்க மாட்டீங்களே, என்னாச்சு உங்களுக்கு?
என்னங்க, அத்தை சில விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லணுமா. அத்தைக்கு உங்ககிட்ட நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்குதாமா. எல்லாமே நல்ல விஷயம்தான், கொஞ்சம் கேளுங்க.
கண்ணு, உன்னோட ஆசை என்னமோ அதான் என்னோட ஆசை. உனக்கு உன் மாமியார் வீட்டில் போயிருக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அங்கேயே போய் இருந்துக்கப்பா. நீ இங்கேருந்து வேலை செஞ்சு கஷ்டப்படணும்னு அவசியமே கிடையாது. அம்மா ஏதோ பொழப்பு நடத்தி என்னோட பொழப்ப பார்த்துக்கிறேன். நீ உன்னோட மாமியார் வீட்டுக்கே போப்பா.
அம்மா நிஜமாக தான் சொல்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம்மா. நான் காலம் முழுக்க இங்கேயே இருந்து வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுருவேணும்னு பயமாக இருந்துச்சு. இனி அத்தை வீட்டுக்கு போனால் அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. எனக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதும்மா. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. உங்களோட தான் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் அப்பப்போ வந்து உங்களை பார்த்துட்டு போகிறேன். இன்னைக்கு நாங்கள் நைட்டே இங்கேருந்து கிளம்பிடுறோம்மா.
சரி கண்ணு, உன்னோட சந்தோஷம்தான் என்னோட சந்தோஷம். பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா. அம்மாக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணு, அம்மாவை மறந்துடாத என்ன.
உங்களை போய் நான் மறப்பேனாம்மா? கட்டாயம் நான் மறக்க மாட்டேன்.
அன்னைக்கு நைட்டே அவன் மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போனான்.
என் பையன் எத்தனை நாளாக என் கூடவே இருந்தான். இன்னைக்கு அவன் பிரிஞ்சு போகிறப்ப மனசு ரொம்ப துடிக்குது. என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து. எனக்கு நீங்களாவது கூட இருந்தா நான் நிம்மதியாவது இருந்திருப்பேன். இனி நான் என்ன தொழில் பண்ணி இந்த வயசான காலத்தில் எப்படி முன்ன வரப்போறேன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலங்க. தினமும் இனிமேல் எனக்கு சாப்பிட்றதுக்கு கூட கஷ்டமாக தான் இருக்கும். யாரு கையும் என்னால் ஏந்த முடியலங்க. மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. அதனால தான் உங்ககிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறேன். சரிங்க, நான் போகிறேன்.
ரூம்குள்ள போய் அவங்க நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாங்க.
பச்சையம்மா, பச்சையம்மா. என்னங்க நீங்களா? நீங்க எப்படி உயிரோட இருக்கிறீங்க? எனக்கு உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மூச்சே வருதுங்க. என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல. நம்ம பையனும் நம்மளை விட்டுட்டு போயிட்டான். இனி நம்ம எப்படி தான் சாப்பாட்டுக்கு வழியை பார்க்க போறேன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலங்க. நீங்கள் கூட இருந்தாவது ஏதாவது சமாளிப்பேன். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. இங்கே பாரு பச்சையம்மா, உன்னைய யார் விட்டுட்டு போனாலும் உன் கூட துணைய எப்பவும் நான் இருப்பேன். உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் பாத்தியா ஒன்று, இட்லியை வச்சு ஒரு சில்லி பண்ணுவ பாரு. அந்த பண்ணி நீ கடை போட்டேன்னா கண்டிப்பா உனக்கு நல்ல வியாபாரம் போகும்ல. எனக்கு கூட நீ பண்ற சில்லி ரொம்ப பிடிக்கும். ஆனா சாப்பாடு தான் கொடுத்து வைக்கல.
அதை போட்டு எப்படிங்க அதை வாங்கி சாப்பிடுவாங்க? யாருக்குமே அது பிடிக்காதுங்க. நமக்கு பிடிச்சா மற்றவங்களுக்கும் பிடிக்குமா என்ன?
நான் சொல்றத கேளு பச்சையம்மா. உனக்கு தெரிஞ்ச தொழிலை பண்ணி தான் நீ பொழைக்க முடியும். இந்த வயசான காலத்துல நீ அங்கிட்டும் இங்கிட்டும் போய் அலைஞ்சு வேலை பார்க்க முடியுமா என்ன? நான் சொல்றத கேளு. நீயா உன் தயவுல பொழைச்சிக்கோ. கண்டிப்பா நீ அந்த கடையை போட்டேன்னா நல்லா உன் கடை ஓடும். என் நம்பிக்கை வையி.
சரிங்கங்க, நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் அந்த கடையை போடுறேன். ஆனால் எப்போவும் நீங்கள் என் கூடவே இருக்கணும். தயவு செஞ்சு இப்போவும் என்னை விட்டு பிரிஞ்சிடாம என் கூடவே இருங்கங்க. தயவு செஞ்சு என்னை விட்டு போகாதீங்க.
என்னங்க என்னங்க நில்லுங்க, என்னை விட்டு போகாதீங்க, எனக்கு பயமா இருக்குங்க.
என்னங்க நில்லுங்க, ஏங்க. ஆனால் அவங்க தூக்கத்தில் ஒரு கனவு தான் கண்டாங்க.
அடச்சி, இன்ன வரைக்கும் கனவு தான் கண்டமா? கடவுளே, இந்த கனவு நினைவா இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ல. ஆனா ஒன்று, என்னோட புருஷன் எனக்கு ஏதோ ஒன்று சொல்ல வராரு. இந்த மாதிரி சொந்த வியாபாரம் வச்சு நீ பொழைச்சிக்கோன்னு அவர் சொல்லாம சொல்றாரு. எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா நான் அந்த இட்லி சில்லி கடையை போட தான் போறேன். எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
அந்த பாட்டியும் ரொம்ப சந்தோஷமா அந்த இட்லி சில்லி கடையை நடத்தலான்னு கிளம்புனாங்க.
எல்லாரும் வாங்க வாங்க, இட்லி சில்லி ரொம்ப அருமையா இருக்கும், வந்து எல்லாரும் சுவைச்சிட்டு போங்க. ஏமா, இது என்னது இட்லி சில்லியா? இது தூரத்துல இருந்து பார்த்தா சிக்கன் மாதிரியில இருந்தது. அதுவும் சிக்கன் வாசனை தாமா வந்தது. அதனால தான் உன் கடையை தேடி வந்தேன். பார்த்தா இட்லி சில்லின்னு சொல்ற. சரி சரி, ஒரு பிளேட் கொடு, நான் சாப்பிட்டு பார்க்குறேன். தம்பி, இது இட்லி சில்லி தான்ப்பா இதுக்கு பேரு. இது சாப்பிட்டு பாரு, ரொம்ப சுவையா இருக்கும். சிக்கன் ருசியோட இது ருசி ரொம்ப அருமையா இருக்கும்.
அவனும் அந்த இட்லி சில்லியை வாங்கி சாப்பிட்டு பார்த்தான். அவனுக்கு அந்த சுவை ரொம்ப பிடிச்சிருந்தது. அது சாப்பிட்றதுக்கு சிக்கன் சுவையில இருந்தது.
பாட்டி, நீங்க சொன்னது உண்மைதான். உண்மையிலே இந்த இட்லி சில்லி சிக்கன் மாதிரியே இருக்குது. உள்ள சாஃப்டா இருக்கு, வெளியே பார்த்தா நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. செம்ம டேஸ்ட் பாட்டி. இது என் பிள்ளைங்களுக்கும் நான் வாங்கிட்டு போறேன், கண்டிப்பா அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
பாட்டி, எனக்கும் இந்த இட்லி சில்லி கொடுங்க, சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பேரே புதுசா இருக்கு, எனக்கு கொடு, தின்னு பார்ப்போம்.
எல்லாருமே அந்த இட்லி சில்லியை வாங்கி சாப்பிட்டாங்க. அவங்க எல்லாத்துக்குமே சிக்கன் டேஸ்ட் அப்படியே இருந்தது. பாட்டி, உண்மையிலே இது சிக்கன் மாதிரியே இருக்கு. இதுல கலந்துருக்க மசாலா அம்புட்டு ருசியா இருக்கு பாட்டி.
அட, நான் கூட என்னமோ தாம்மா நினச்சேன். உண்மையிலேயே இது சூப்பராக இருக்குது பார்த்துக்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே இருக்குது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. சரி சரி, எனக்கு இன்னொரு தட்டு கொடு.
அந்த கிராமத்துக்குள்ளே வித்தியாசமான ஒரு பொருளை செஞ்சனால அந்த பாட்டியை எல்லாருமே புகழ்ந்து அந்த பாட்டி கடையில நிறைய பேர் வாங்கவும் ஆரம்பிச்சாங்க.
அடடே, எனக்கு கடையே காலியாயிருச்சு. பரவாயில்ல, என்னோட புருஷன் சொன்ன ஐடியா ஒர்க் அவுட் ஆயிருச்சு. கண்டிப்பாக எல்லாரும் இதை வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்கன்னு அவர் சொன்னார். அதே மாதிரியே நடந்துருச்சு.
இப்படி அந்த பாட்டியோட கடை ரொம்ப அருமையா போனது. அவங்களோட வாழ்நாள்ல அவங்க இதை வச்சே பொழைச்சிக்கலாம்னு நினைச்சாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஏத்த மாதிரி நிறைய பணமும் அதுல கிடைச்சது. ஒரு நாள் மார்க்கெட் போலான்னு கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. அங்க பார்த்தா அவனோட மகனும் மருமகளும் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க.
ஐயோ, இது என் பையனும் என் மருமகளாச்சே, எதுக்கு இந்த மரத்தடியில் உட்காந்து ரெண்டு பேரும் இப்படி அழுதுகிட்டு இருக்கிறாங்க? என்னன்னு விசாரிச்சு பார்ப்போம். இங்கே பாரு கண்ணு, ஆம்பளை பையனா இருந்துட்டு எதுக்கு இப்படி அழுதுகிட்டு உக்காந்துருக்கிற? என்ன பிரச்சனை வந்தாலுமே தைரியமாக போராடணும். அதை விட்டுட்டு இப்படி உட்காந்து அழுகலாமா? என்னாச்சுப்பா, எதுக்காக இப்படி அழுதுகிட்டு இருக்க? அம்மா, என்னைய மன்னிச்சிருங்க. உங்க பேச்சை கேட்காம நான் அங்கே போனது தப்பு தான். அவங்க ரெண்டு நாள் என்னை நல்ல மரியாதையோடதமா நடத்துனாங்க. மூணாவது நாள் ரொம்ப நாயை விட கேவலமாக நடத்த ஆரம்பிச்சாங்க தெரியுமா? தினமும் காய்கறிலாம் நான் வாங்கிட்டு வரணும், அது கூட பரவாயில்ல, பாத்ரூம்லாம் கழுவ சொல்கிறாங்கம்மா. வீடெல்லாம் நான் தான் தொடச்சி விடணுமா. எப்படி பார்த்தீங்களா?
அது மட்டும் இல்லைங்க அத்தை, சாப்பாடு அப்படி போடுறோம் இப்படி போடுறேன்னு சொல்லி சொல்லியே ஒரு மாதிரியா திட்டுறாங்க அத்தை. ஏதாவது சொன்னா ரெண்டு பேரும் வேலை வெட்டிக்கே போகாம இப்படி ஓசியில உட்காந்து சாப்பிட்றீங்க, உங்களுக்குலாம் அறிவே இல்லையா அப்படின்னு கேட்டு திட்டுறாங்க அத்தை.
இங்கே பாருமா, ரெண்டு பேரும் நீங்கள் எப்போவுமே இருக்கிற இடத்துல இருந்தால் தான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் மரியாதை கிடைக்கும். உங்கள் அம்மா அப்பா சொல்கிறதுல தப்பு கிடையாது. ஒருத்தவங்க வீட்டில் போய் எந்த வேலையும் பார்க்காம ஓசியாக இப்படி சாப்பிட்டுட்டு இருந்தா யாருக்கா இருந்தாலும் கடுப்பு வரதானே செய்யும். நம்மளும் வேலைக்கு போய் பாதிக்கு பாதி சம்பாரிச்சு கொடுத்தா அதில் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். நம்ம எதுக்குமே போகாமல் வெட்டியாக உட்காந்துருந்தா அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். உன்னோட வாழ்க்கையை நினச்சா உங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும்.
ஆமாங்க அத்தை, நீங்கள் சொல்கிறது சரிதான். என்ன இருந்தாலும் இருக்கிற இடத்துல இருந்து வேலைக்கு போய் சம்பாரிச்சு சாப்பிட்றதுல இருக்கிற சுகமே தனிதான். மற்றவங்கள்ட்ட போய் உட்காந்து சாப்பிட்டா அவங்க எப்படி பேசுவாங்கங்கிறத இப்போ பார்த்துட்டேன். எங்கள் அம்மாவாக இருந்தாலும் அதுதான், யாராக இருந்தாலும் அதுதான். உழைச்சி சாப்பிட்றதா என்றைக்குமே நல்லது.
எப்போவுமே நம்மளோட உழைப்பு இருந்தால் தான் நம்மளை என்றைக்குமே மதிப்பாங்க. அது யாராக இருந்தாலுமே சரிதான். ஒரு குறிப்பிட்ட வயசை தாண்டிட்டோம்னா நம்ம உழைச்சி தான் ஆகணும்.
இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி, அந்த இட்லி சில்லியை எத்தனை பேர் அந்த இடத்துல வாங்கி சாப்பிட வந்தாங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.